வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு சகல சித்துக்கள் ஆடும் அஷ்ட கர்மங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தந்திர ஜாலத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சகல சித்துக்கள், அஷ்டமா சித்து என்று சொல்லக்கூடிய எண் வகை சித்துக்களையும் எண் வகை கர்மங்கள், வசியம், மோகனம், ஆக்கர்ஷணம், தம்பனம், வேதனம், வித்வேஷனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய எண் வகை கர்மங்களையும் செய்யக்கூடிய சில ஜால வித்தைகள், அதாவது அநேக ஜால வித்தைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வசிய குளிகை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த குளிகை என்பது சற்று கடினமானது, அவ்வளவு எளிதாக கிடைக்கக்கூடிய மூலிகை கிடையாது. இது பொதுவாக அரிய மூலிகையாக இது தற்பொழுது இருக்கிறது. அதாவது மலைகளிலும் காடுகளிலும் இது கிடைக்கும். இந்த மூலிகையினுடைய பெயர் இருளி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இருளி மூலிகை. இது இரண்டு வகைகளில் இருக்கிறது. ஒன்று மூலிகை வகையிலும் இன்னொன்று மரம் வகையிலையும் இருக்கிறது. இது எந்த வகை இருந்தாலும் பரவாயில்லை, அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். அப்பொழுதுதான் அதனுடைய பலன் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏனெனில் சித்தர் பெருமக்கள் சில மறைமொழி பாஷைகளில் சில விஷயங்களை கூர்ந்து சொல்லியிருப்பார்கள். அதை நாம் ஆய்ந்து அறிந்து தான் நாம் செய்து அதை பயன்படுத்த வேண்டும். வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்து பாருங்கள். ஏனெனில் இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இதை கண்டுபிடித்து எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக அந்த சித்தரின் அருளினால் உங்களுக்கு அநேக வித்தைகள் கைகூடும், அஷ்ட கர்மங்களும் உங்களுக்கு கைகூடும். ஆகவே இந்த இருளி மூலிகையை முதலில் கண்டுபிடித்து செவ்வாய்க்கிழமை காலை அதற்கு மஞ்சள் நூலால் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து பிராண பிரதிஷ்டை செய்து பொங்கல் வைத்து கோழி பலியிட வேண்டும். கோழி பலி கொடுத்து பிறகு இந்த வேரை நாம் ஆணிவேர் அறுபடாமல் எடுத்துக்கொண்டு பிறகு நத்தை சுருக்கி வெள்ளிக்கிழமை காலை சூரிய உதயத்தில் சாப நிவர்த்தி செய்து அதற்கும் ஒரு ராஜகனி எலுமிச்சை காவு கொடுத்து இரண்டையும் எடுத்து செப்புத்தகட்டில் 51 அட்சரங்கள் என்று அட்சர பிரயோகங்கள் இருக்கிறது. அதாவது பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய நமசிவய என்ற அந்த ஐந்தெழுத்திற்கு 51 இலக்கங்கள், 51 அட்சரங்கள். அதே போன்று சரவணபவ என்று சொல்லக்கூடிய அதற்கும் 51 அட்சரங்கள் இருக்கிறது. அந்த அட்சரத்தை செப்புத்தகட்டில் பதிந்து கொள்ள வேண்டும். தமிழ் எழுத்துக்கள் தான் அந்த அட்சரங்கள். சில வடமொழி எழுத்துக்களும் சேர்ந்து 51 அட்சரங்கள் இருக்கும். அந்த 51 அட்சரங்கள் தான் பல்வேறு மந்திரங்களாக நமக்கு இருக்கிறது. ஆகவே அந்த அட்சரத்தை ஒரு செப்புத்தகட்டில் எழுதி வைத்து கொண்டு அந்த செப்புத்தகட்டில் முன்பாக இந்த இரண்டு வேர்களையும் ஒரு தாயத்தில் அடைத்து முன் வைத்து அதற்கு மந்திர ஜபம் செய்ய வேண்டும். அதாவது அஷ்டவசியங்களும் செய்யக்கூடிய மந்திரங்களை சொல்லி ஒரு 1008 உருவாது உருவேற்றி பிறகு அந்த தாயத்தை நாம் எடுத்து புலிசுமாக நாம் அணிந்து கொண்டால் சகல சித்துக்களும் ஆட முடியும், அஷ்ட கர்மங்களும் ஆட முடியும். ஆகவே மிகப்பெரிய ஒரு ரகசிய மூலிகை தான் இந்த இருளி மூலிகை. இது அனைவருக்கும் கிடைப்பது கிடையாது. வாய்ப்பிருந்து உங்களுக்கு சித்தர்களுடைய அருள் இருந்தால் இதை முறையாக நான் சொன்னது போன்று எடுத்து செய்து அதற்கு அஷ்டகர்ம மந்திரங்களை உச்சாடனம் செய்து நீங்கள் பயன்படுத்துங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு பயன் தரும். வாய்ப்பிருப்பவர்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்லதோர் பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.